களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் தமிழகத்தின் முதல் புலிகள் சரணாலயமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய காப்பகம் ஆகும். பல்லுயிர் பெருக்கத்துக்கு புகழ்பெற்ற இங்கு புலி, சிறுத்தை, மான், மிளா, யானை போன்ற விலங்கினங்களும் உலகில் வேறெங்கும் இல்லாத தாவர வகைகளும் உள்ளன. இக்காப்பகம் நானூற்றி நாற்பத்தெட்டு அரிய வகை தன்னகத்தன்மை கொண்ட தாவர இனங்களையும் நூற்றி மூன்று தன்னகத்தன்மை கொண்ட விலங்கினங்களையும் கொண்டுள்ளது. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. தமிழகத்திலேயே அதிக அளவில் இங்குதான் நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் ஈரப்பதமிக்க பசுமை மாறா காடுகள் தொடர் காடுகளாக உள்ளன. இந்த பசுமை மாறா காடுகளே வற்றாத ஜீவநதி தாமிரபரணி உருவாக காரணமாகும். உலகிலேயே தாவர பல்லுயிர் பெருக்கம் மிகுதியாக காணப்படும் இடங்களில் ஒன்றாக இக்காப்பகம் திகழ்கிறது. மலை நன்னாரி, ஆரியல் பத்திரம், சட்டன் பச்சிலை, ஆரோக்கிய பச்சை, ஆற்று நெல்லி, காட்டு ருத்ராட்சம் போன்ற பல அபூர்வ அரிய வகை தாவரங்கள் காணப்படுகின்றன. இப்புலிகள் காப்பகம் சிங்கவால் குரங்குகளின் வாழ்விடமாக அமைந்துள்ளது. உலகளவில் நாலாயிரம் சிங்கவால் குரங்குகளே உள்ள சூழ்நிலையில் இங்கு மட்டும் அவை நானூத்தி ஐம்பது எண்ணிக்கைக்கு மேல் காணப்படுகின்றன. இந்த சிங்கவால் குரங்கு இருநூறுக்கும் மேற்பட்ட தாவர வகைகளை தன் உணவாக உட்கொள்கிறது என்ற தகவல் இவ்வனப்பகுதியின் உயிர் பன்மைக்கு ஒரு சான்று. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் பதிமூன்று கிளை நதிகளை கொண்ட வற்றாத ஜீவநதியான தாமிரபரணியின் பிறப்பிடமாகும். இந்த நதிகள் பதினோரு நீர்த்தேக்கங்களுக்கு ஆதாரமாக அமைந்துள்ளது. எனவே இது நதிகளின் சரணாலயம் என்று அழைக்கப்படுகிறது. தாமிரபரணி மிகவும் வரலாற்று சிறப்பு மிக்க நதியாகும். சங்க இலக்கியங்களில் தன் பொருணை நதி என்று அழைக்கப்பட்டது. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் அகஸ்தியர் அருவி, மணிமுத்தாறு அருவி, பாணத்தீர்த்தம் போன்ற அழகிய நீர்வீழ்ச்சிகள் சுற்றுலா பயணிகளின் உவகைக்கு விருந்தாகின்றன. இங்கு அமைந்துள்ள சேர்வலார், காரையார், மணிமுத்தாறு, கடனாநதி, ராமநதி போன்ற அணைப்பகுதிகள் வனப்பு மிகுந்த சுற்றுலா தலங்களாகும். இக்காப்பகத்தில் அமைந்துள்ள நம்பி கோயில், சொரிமுத்து ஐயனார் கோயில், அகஸ்தியர் கோயில், கோரக்நாதர் கோயில் போன்றவற்றிற்கு மக்கள் புனித பயணம் மேற்கொள்கின்றனர். களக்காடு புலிகள் காப்பகத்தில் பல்லுயிர் பரவல் அருங்காட்சியகம் அமைப்பதற்கான பூர்வாங்க பணிகளை வனத்துறை துவக்கியுள்ளது. அழிவின் விளிம்பில் உள்ள அரிய வகை தாவரங்களை பாதுகாப்பதுடன் அவை குறித்து மக்கள் அறிந்து கொள்ள இந்த மையம் பேருதவியாக இருக்கும். களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் போன்ற சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த வனப்பகுதிகளையும் வன உயிரினங்களையும் பாதுகாத்திட வனத்துறையுடன் பொதுமக்கள் கரம் கோர்க்க வேண்டும் என்று தென்காசி லைஃப் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.